அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ நாம் படித்து கொண்டிருப்பது இந்த இலக்கியங்கள், நூல்கள், நூல்களை இயற்றிய ஆசிரியர்கள், இவர்களை பற்றி தான் நாம் படித்து கொண்டிருக்கிறோம். இது எல்லா விதமான போட்டித் தேர்வுக்கும் உரியது. இதை நீங்கள் வந்து படித்து வைத்து கொண்டால் உங்களுடைய தேர்வு மிக எளிதாக இருக்கும். ரெண்டாவது, இதை தமிழ் படிக்கக்கூடிய அத்தனை பேருமே படித்து வைத்து கொள்ள வேண்டும். இது எல்லா தமிழ் புத்தகங்களிலும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களினுடைய நூல்கள் தான். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள். இப்போ நாம் யார் யார் என்னென்ன நூல் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், யாப்பருங்கல காரிகை அப்படிங்கிற இலக்கண நூல். அந்த நூலை எழுதினவர் அமிர்த சாகரர் அப்படிங்கிறவர் தான் அந்த நூலை எழுதியிருக்கார். வீர சோழியம் புத்தமித்திரர், இதுவும் ஒரு இலக்கண நூல் தான். திருக்கோவையார் மாணிக்க வாசகர், இதுவும் என்ன பண்ணாங்க, சிவபெருமான் வந்து அவர்கிட்ட கேட்டாராம், பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடுக அப்படின்னு கேட்டதுனால திருக்கோவையார் மாணிக்க வாசகர் பாடினார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அடுத்தது திருப்பாவை ஆண்டாள் பாடியது. பெரிய புராணம் சேக்கிழார் பாடியது. இது வந்து இது தொண்டர்களினுடைய சிறப்பை பற்றி பாடக்கூடிய ஒரு புராண நூல். இதில் தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறும் இருக்கிறது. மூதுரை ஔவையார் பாடினது. வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியர். அறநெறிச்சாரம் திருமுனைப்பாடியார். நாலடியார் சமண முனிவர்கள். நன்னெறி சிவப்பிரகாசர். திருவேங்கடத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், அவர் தான் அதை பாடியிருக்கார். அடுத்தது பாருங்க, மதுரை கலம்பகம் நீதிநெறி விளக்கம் என்ற இந்த இரண்டு நூலையும் பாடியவர் குமரகுருபரர். திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நூலை பாடியவர் கனி மேதாவியார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனார் இதனார். வில்லி பாரதம் வில்லிப்புத்தூரார். மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. ராவண காவியம் புலவர் குழந்தை. குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர். ஊற்றுமலை தனிப்பாடல் திரட்டு. காவடி சிந்து, இந்த நூல்களையெல்லாம் பாடியவர் அண்ணாமலை ரெட்டியார். இதுதான் நம்முடைய நூல்களும் அந்த நூலுக்குரிய ஆசிரியர்களும். இதை நீங்கள் நன்றாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன இலக்கணம் தேவை, என்ன இலக்கியம் தேவை, எந்த இலக்கிய ஆசிரியர்களினுடைய வரலாறு தேவை, எந்த புத்தகத்தை பற்றிய செய்தி தேவை என்பதையெல்லாம் நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் குறிப்பிட்டீங்கன்னா நான் அது பற்றிய செய்திகளை உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் தொடர்ந்து படிப்பதற்கும் கேட்பதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.